يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أرسله ربه بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات إلى آخر الآية. وقال رسول الله صلى الله عليه وسلم: يا معشر النساء تصدقن فإني رأيتهن أكثر أهل النار، أو كما قال صلى الله عليه وسلم. நம்மை எல்லாம் முஸ்லிம்களாகவும் முஃமின்களாகவும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லவனாம் அல்லாஹ்வுக்கே கோடான கோடி புகழ். கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வாழ்க்கையை வலுவாத நடுவாத பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபா ஜனங்கள் மீதும் தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள் மற்றும் வருகை தந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அளவற்ற அருளாளன் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நடுவட்டுமாக. ஆமீன். அன்புக்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகளில் முஸ்லிம்கள், குறிப்பாக ஆண்கள், அன்றைய தினம் பள்ளிவாசல்களிலே ஒன்று கூடுகிறார்கள். மார்க்கம் சார்ந்த சில விஷயங்களை கேட்டுக்கொள்கிறார்கள், அதை உள்வாங்கிக் கொள்கிறார்கள், சிலர் அதை வாழ்க்கையில் பின்பற்றுகிறார்கள். இது மட்டுமல்லாமல் இன்ன பிற நிகழ்ச்சிகளிலும் பயான் நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்கிற வாய்ப்பு ஆண்களுக்கு கிடைக்கிறது. ஆனால் நம்முடைய வீட்டிலே இருக்கிற பெண்களுக்கு இது போன்ற மார்க்கம் சார்ந்த விஷயங்களை கேட்பதற்கும் அதை தெரிந்து கொள்வதற்கும் உண்டான வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது. எனவேதான் அந்த அடிப்படையில் நம்முடைய இல்லத்து பெண்களுக்கு இங்கே கேட்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் போய் எத்தி வைப்பீர்கள், சொல்வீர்கள் என்கிற நம்பிக்கையிலே பெண்கள் சார்ந்த ஒரு சில விஷயங்களை இந்த ஜும்மாவிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். அன்புக்குரியவர்களே, ஒரு நாள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாள் அன்று, ஈது பெருநாள் அன்று ஈது தொழுகைக்காக போய் கொண்டிருக்கிறார்கள்.
போகிற வழியிலே ஒரு பெண்கள் கூட்டத்தை பார்த்தார்கள். அந்த பெண்கள் கூட்டத்தை அழைத்து நாயகம் சொன்னார்கள், யா மாஷர நிசா, ஓ பெண்களே, தசத்தக்ன, அதிகமாக தான தர்மங்கள் செய்யுங்கள், அதிகமாக சதக்காக்கள் செய்யுங்கள். காரணம், உங்களை அதிகமாக பெரும்பாலும் நான் நரகத்திலே இருப்பதாக கண்டேன். பெண்களில் பெரும்பாலானோர் நரகத்திலே இருப்பதாக எனக்கு காட்டப்பட்டது. எனவே நீங்கள் அதிகமாக அந்த நரக நெருப்பிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்காக தான தர்மங்கள் செய்யுங்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எதிரிலிருந்து கேட்டவர்கள் சஹாபிய பெண்களாச்சு. இந்த காலத்து பெண்களாயிருந்தா அப்படியே கேட்டுட்டு இந்த காலத்தை விட்டுட்டு போயிடுவாங்க. கேட்டவர்கள் சஹாபிய பெண்கள். ரசூலுல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, சதக்கா செய்ய சொல்கிறீர்கள், நாங்கள் செய்கிறோம். ஆனால் எங்களில் நிறைய பேரை நரகத்திலே கண்டதற்கு என்ன காரணம்? எங்களில் என்ன தவறு இருந்ததால் எங்களை அதிகமாக நரகத்திலே நீங்கள் பார்த்தீர்கள்? அந்த காரணத்தை எங்களுக்கு சொன்னால் அதிலிருந்து நாங்களும் எங்களை தற்காத்துக் கொள்வோமே, எங்களுக்கு சொல்லுங்களேன் என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துக்ஸிர்னல் லிஅன வ தக்ஃபுர்னல் அஷீர. இரண்டு விஷயத்தை நாயகம் சொன்னார்கள். ஒன்று, துக்ஸிர்னல் லிஅன, நீங்கள் அதிகமாக கோபப்பட்டு அதிகமாக சபிக்கிறீர்கள். இரண்டாவது, வ தக்ஃபுர்னல் அஷீர, உங்களை மணந்து கொண்ட கணவன்மார்களுக்கு நீங்கள் அதிகமாக மாறு செய்கிற நிலைப்பாடு உங்களிடம் இருக்கிறது. இந்த இரண்டின் காரணமாகத்தான் உங்களை அதிகமாக நரகத்திலே கண்டேன் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எல்லோருக்கும் பொதுவான ஒரு விஷயத்தை நாம் ஹதீஸிலே பார்த்தால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்த ஒரு சஹாபி கேட்டார், யா ரசூலல்லாஹ் அவுசினி, எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்கள், எதை நான் செய்தால் அல்லாஹ்விற்கு பிடித்தமானவனாக இருக்க முடியும், எனக்கு அதை சொல்லுங்கள் என்று கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தையிலே அவருக்கான உபதேசத்தை சொன்னார்கள், லா தக்லப், நீ கோபப்படாதே, கோபத்தை விட்டுவிடு என்று சொன்னார்கள். கோபம் வருகிற போது அதை உன் கட்டுப்பாட்டிலே வைத்துக்கொள். எல்லை மீறி கோபப்படுவது, தேவையில்லாத வார்த்தைகளை விடுவது, பிறருடைய உள்ளங்களை காயப்படுத்துவது, இதுவெல்லாம் வேண்டாம். உனக்காக நான் செய்கிற உபதேசம் கோபத்தை விட்டுவிடு என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கும் இந்த வார்த்தை, இந்த ஹதீஸ் வார்த்தை ஹரம் ஷரீஃபுகளிலே எல்இடி போர்டுகளில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த வார்த்தை, இந்த ஹதீஸை பல மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்து இதை அங்கே எழுதி வைத்திருக்கிறார்கள். காரணம், கோபம் வருகிற போது அதை அடக்க தெரிந்தவன் தான், அதை ஆள தெரிந்தவன் தான் உலகத்திலே ஜெயிக்க பிறந்தவன் என்பதை பெருமானார் இந்த உம்மத்திற்கு அழகாக சொன்னார்கள். நம்முடைய மூளை இருக்கிறது, மூளை, மனித மூளை ரொம்ப சாஃப்டானது, கொஞ்சம் மிருதுவானது. மனிதனுடைய மூளை ஒரே ஒரு வினாடிக்கு ஒரு செகண்டிற்கு பதிமூன்று முறை வைப்ரேஷன் ஆகுமா, பதிமூன்று முறை துடிக்குமா. கொஞ்சம் சத்தம் போட்டு பேசுகிற போது, குரலை கொஞ்சம் உசத்தி பேசுகிற போது இயல்பாக பதிமூன்று முறை துடிக்கிற மூளை கொஞ்சம் கூடுதலாக பதினாறு முறை துடிக்கிறதா கொஞ்சம் சத்தம் போட்டு பேசிட்டார். அதையும் கடந்து ஒருவரோடு பேசிக் கொண்டிருந்தோம், அந்த பேச்சு வாக்குவாதமாக சண்டையாக முத்துகிறது. அப்படி முத்துகிற போது இயல்பாக பதிமூன்று முறை துடிக்க வேண்டிய மூளை இருபது முறை துடிக்கிறதா. சரி, அதையும் கடந்து ஒருவர் உச்சகட்டமான கோபத்திற்கு, டென்ஷனிற்கு போய்விட்டார் என்றால் அவருடைய கை கால்கள் எல்லாம் நடுங்கும், அவருடைய கண்கள் எல்லாம் சிவந்து போகும், ஏதோ பேச வேண்டும் என்று நாவு துடிக்கும், ஆனால் பேச முடியாது, தட்டு தடுமாறுவார். காரணம், இயல்பாக பதிமூன்று முறை துடிக்க வேண்டிய அவருடைய மூளை இப்போது முப்பத்தி இரண்டு தடவை துடிக்கிறதாம். கடுமையாக கோபப்படுகிற போது எப்போது முப்பத்தி இரண்டு தடவை மனித மூளை துடிக்க ஆரம்பிக்கிறதோ அப்போது அவன் பைத்தியமாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று அறிவியல் அறிவியல் வல்லுநர்கள் புள்ளி விவரத்தை சொல்கிறார்கள். இங்கே நாம் சொல்ல வருகிற செய்தி, கோபம் என்பது கொஞ்ச நேர பைத்தியம் என்று தமிழிலே சொல்வார்கள். புத்தி சுவாதீனம் இல்லாத நபருக்கு நாம் என்ன பேசினோம், என்ன சொல்லுகிறோம் என்பது தெரியாது. இந்த இடத்திலே இந்த நேரத்திலே இந்த வார்த்தையை பேசலாமா அப்படிங்கிறது தெரியாது. அதே போன்றுதான் கடுமையாக கோபப்படுகிற போதும் அவர் என்ன பேசினோம், இந்த சபைகளில் எப்படி வார்த்தைகளை விட்டோம், எப்படி நடந்து கொண்டோம் என்று பின்னால யோசிப்பார். அப்போது அவருக்கு தெரியாது. எனவேதான் பெருமானார் சொன்னார்கள், கோபத்தை நீ கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தக்கூடிய வழிகளை நீ கற்றுக்கொள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்போது செய்திக்கு வாருங்கள். எல்லோருக்கும் பொதுவாக கோபம் வரும். அதே போன்று பெரும் பெண்களுக்கும் கோபம் வரத்தான் செய்யும். ஆனால் அப்படி கோபப்படுகிற போது அவர்கள் அதிகமாக வார்த்தைகளை விடுவார்கள், பிறரை சபிக்கக்கூடிய வார்த்தைகளை விடுவார்கள். ஒன்று. இரண்டாவது, வதக்ஃபுருனல் அஷீர, உங்களை மணந்து கொண்ட கணவன்மார்களுக்கு நீங்கள் அதிகமாக மாறு செய்கிறீர்கள். இந்த இரண்டும் தான் நீங்கள் நரகத்திலே இருப்பதற்கு நான் காரணமாக கருதுகிறேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி பெண்கள் சார்ந்த பல விஷயங்களை பெருமானார் ஹதீஸின் வாயிலாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். உலகத்திலேயே உலகத்திலேயே பெண் இனம் என்பது அது பரக்கத் என்று அடையாளப்படுத்தியவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். அல் பின்து பரக்கா, பெண் பிள்ளைகள் வீட்டிலே இருப்பது பரக்கத்து என்று அடையாளப்படுத்தினார்கள்.
இன்றைக்கும் பெண் பிள்ளை பிறந்துவிட்டால் ஒரு மாதிரியாக முகத்தை சுளிக்கக்கூடிய நிலைப்பாடு இன்றைக்கும் இருக்கத்தான் செய்கிறது. முதல்ல ரெண்டு தான் பொம்பளை பிள்ளையா போச்சு, மூன்றாவது பொண்ணா அப்படிங்கிற மாதிரி மனசு உடைந்து போகக்கூடியவர்கள் ஏராளம் பேர் இருக்கிறார்கள். ஆனால் பெண் பிள்ளைகள் வீட்டிலே பிறப்பது அது பரக்கத்திற்கான அடையாளம் என்று நாயகம் சொல்லி தந்திருக்கிறார்கள். ஹதீஸிலே பெருமானாருடைய சிறிய தகப்பனார் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, இவங்க யாருன்னா பெருமானார் கரம் பிடித்து இஸ்லாத்தை தழுவி உஹது போரிலே, இஸ்லாத்தினுடைய இரண்டாவது போர் உஹது போரிலே ஷஹீதாக்கப்பட்ட வீரர் ஹம்சா ரலியல்லாஹு. இவங்களுடைய ஒரு பெண் குழந்தை, சின்ன பிள்ளை தான். ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவிலிருந்து மக்காவிலிருந்து மதீனாவிற்கு கிளம்பி போறாங்க. போகிற போது இந்த குழந்தை வந்து ரசூலுல்லாஹ் சொல்லுது, ரசூலுல்லாஹ் என்னையும் அழைச்சிட்டு போங்க, பெண் குழந்தை என்னையும் அழைச்சிட்டு போங்க, நான் உங்க கூட வரேன், நான் இங்க இருக்கல, உங்க கூட மதீனால வந்து இருந்துக்கிறேன்னு சொல்லி கேட்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து கேட்டாங்க, தோழர்களே, இந்த குழந்தையை உங்களில் யார் பொறுப்பேற்றுக் கொள்வது? இந்த குழந்தையை உங்களில் யார் பொறுப்பேற்றுக் கொள்வது? பாருங்கள், தனக்கு பிறந்த குழந்தையையே குழி தோண்டி உயிரோடு புதைத்த சமூகம் அந்த சமூகம். தனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்து விட்டால் குர்ஆன் சொல்லுகிறது, ஒய்தான் புஷ்ஷிர அஹதுஹும் பில் உன்சா, உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்குவா அப்படின்னு சுப செய்தி சொன்னால் வல்ல வஜுஹு, அவர்களுடைய முகங்கள் கருகருத்து போய்விடும் என்று அவர்களுடைய நிலைப்பாட்டை குர்ஆன் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட வெறுப்புணர்வோடு இருந்த அந்த மக்கள் ரசூலுல்லாஹ் வந்ததற்கு பின்னால் எப்படி மாறினார்கள்? ஒரு வார்த்தை கேட்டார்கள், இந்த பிள்ளையை யார் பொறுப்பேற்றுக் கொள்வது? சஹாபாக்கள் போட்டி போட்டார்கள். மூன்று சஹாபாக்கள் என் வீட்டுக்கு தான் அழைச்சிட்டு போகணும், யாரும் சொல்றாங்க என் கூட தான் அனுப்பி வைக்கணும், என் கூட அனுப்பி வைக்கணும் என்று போட்டி போட்டார்கள். ஹதீஸிலே வருகிறது, ஒண்ணு அலி ரலியல்லாஹு அன்ஹு, இரண்டாவது ஜாஃபர் ரலியல்லாஹு, மூன்றாவது ஸைத் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு. இந்த மூன்று சஹாபாக்களும் போட்டி போடுறாங்க. கடைசியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முடிவுக்கு வந்தாங்க. ஜாஃபர் ரலியல்லாஹு இந்த பெண் குழந்தையை ஒப்படைச்சாங்க. என்ன காரணம்? ஜாஃபர் ரலியல்லாஹுடைய மனைவியும் இந்த குழந்தையினுடைய தாயும் உடன் பிறந்தவர்கள், உடன் பிறந்த சகோதரிகள். அப்போ தன்னுடைய மனைவியின் சகோதரி மகள் என்பதால் அவங்கள்ட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்படைச்சாங்க. இங்கே கவனிக்க வேண்டிய செய்தி, பெண் பிள்ளை பரக்கத்து என்று சொன்னதால் இந்த உம்மத்து அன்றைக்கே போட்டி போட்டது பெண் குழந்தையை வளர்க்கும் விஷயத்திலே. அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தே சில பெண்கள் கேட்ட கேள்விகளும் அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்த பதில்களும் வரலாற்றிலே நிறைந்திருக்கிறது. அந்த கேள்விகளையும் பதில்களையும் இந்த காலத்து இந்த காலத்து பெண்களுக்கு சொல்லித் தரப்பட வேண்டும். ஹதீஸிலே வருகிறது, சஹாபிய பெண்களில் அஸ்மா பின்த் யஸீத் என்று ஒரு சஹாபியர் இருந்தார். இவங்க இவங்களுடைய ஒரு முறை எப்படின்னு சொன்னா, கேள்வி கேட்கறது ரொம்ப துணிச்சலான பெண்மணி. ரசூலுல்லாஹ்ட்ட கேள்வி கேட்கறதுனா முந்தி அடிச்சு நிற்பாங்க. சில பேருக்கு கேள்வி கேட்கறதுனாலே ஒரு தயக்கமா இருக்கும். யாராவது கேள்வி கேட்கிறவங்க இருந்தா சொல்லி கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பல பேர் ஸ்கூல்ல படிக்கிற போது கேள்வி கேட்கறதுக்கு தயங்கித்தான் இன்னைக்கு வரைக்கும் மக்கா இருப்பாங்க. இப்போ கேள்வி மார்க்கம் சொல்லுகிறது, ஒரு விஷயத்திலே ஒரு ஒரு தெரியாத விஷயத்திலே சந்தேகம் இருந்தால் அதை தெரிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வதில் தயங்கக்கூடாது என்று மார்க்கம் சொல்கிறது. அஸ்மா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்ட்ட வந்தாங்க. வந்து சொன்னாங்க, இன்னி வாஃபிதத்துன் நிசாஇ இலைக யா ரசூலுல்லாஹ், நான் பெண்கள் புறத்தில் இருந்து உங்களிடத்திலே வந்திருக்கிறேன். எல்லா பெண்களுக்கும் சார்பாக சில கேள்விகளை கேட்பதற்காக உங்களிடம் வந்திருக்கிறேன். இப்போது உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், கேட்கலாமா அப்படின்னு கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாராளமா கேளுங்கம்மா, தாராளமா கேளுங்க. அஸ்மா ரலியல்லாஹு கேள்வியை துவங்கினார்கள். யா ரசூலல்லாஹ், ரப்புர் ரிஜாலி வ ரப்புன் நிசாஇ அல்லாஹ், அல்லாஹ்வுக்கும் ஆண்களுக்கு ரப்புவும் பெண்களுக்கு ரப்புவும் அல்லாஹ் தானே, ஆண்களுக்கும் ரப்பு அல்லாஹ் தான், பெண்களுக்கும் ரப்பு அல்லாஹ் தானே அப்படின்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆமாமா, என்ன வித்தியாசமான கேள்வி, அது என்ன ஆண்களுக்கு தனியா அல்ல பெண்களுக்கு தனியா அல்லாஹ் இருக்குது, எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே அல்லாஹ் தான். அவன் ரப்புல் ஆலமீன், அகிலத்தார்களுக்கெல்லாம் அவன் தான் ரப்பு, அப்ப இருபாலருக்கும் அவன் தான் ரப்புன்னு சொல்றாங்க. அடுத்த கேள்வி கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், வ அபுர் ரிஜாலி வ அபுன் நிசாஇ ஆதம், ஆண்களுக்கு ஆதிபிதாவும் பெண்களுக்கு ஆதிபிதாவும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தானே, ஆண்களின் தந்தையும் பெண்களின் தந்தையும் ஆதம் தானே அப்படின்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் ஆமாமா, ஆண்களின் தந்தையும் ஆதம் தான், பெண்களின் தந்தையும் ஆதம் தான். அடுத்து கேட்டார்கள், வ உம்முர் ரிஜாலி வ உம்முர் நிசாஇ ஹவ்வா, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சேர்த்து தானே ரசூலுல்லாஹ் ஆதம் அலை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் தாயாக இருக்கிறார்கள். ஆமா, இருபாலருக்கும் சேர்த்து தான் அவர்கள் தாய். அடுத்த கேள்வியை தொடர்ந்தார்கள், வ பஅஸகல்லாஹு அஸ்ஸ வ ஜல்ல இல ரிஜாலி வன் நிசாஇ, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் உங்களை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சேர்த்து தானே நபியாக உங்களை அனுப்பியிருக்கிறார். ஆண்களுக்கும் நீங்கள் தான் நபி, பெண்களுக்கும் நீங்கள் தான் நபி. ரசூலுல்லாஹ் சிரித்துக் கொண்டே சொன்னார்கள், இருபாலருக்கும் நான் தான் நபி, நான் தான் இறை தூதர். அந்த பெண் அடுத்த கேள்வி பாருங்க, எவ்வளவு அறிவார்ந்த கேள்வி ரசூலுல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள் அஸ்மா ரலியல்லாஹு. அப்படி என்றால் யா ரசூலுல்லாஹ், ஆண்களுக்கு ஜமாத்திலே பங்கெடுக்கிற வாய்ப்பு இருக்கிறது, ஆண்கள் ஜமாத்து தொழுகிற தொழுகிற வாய்ப்பு இருக்கிறது, எங்களுக்கு இந்த ஜமாத்து தொழுகை இல்லையே. ஆண்களுக்கு ஜும்மாவிலே பங்கெடுக்கிற வாய்ப்பு இருக்கிறது, எங்களுக்கு இந்த ஜும்மா தொழுகை இல்லையே.
ஆண்களுக்கு ஜனாசாவிலே பங்கெடுத்து அந்த மையத்திற்காக துஆ செய்கிற வாய்ப்பு இருக்கிறது. எங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லையே. ஆண்களுக்கு ஜிஹாத் இருக்கிறது. அல்லாஹுவின் பாதையில் போர் புரிந்து இந்த சன்மார்க்கத்தை நிலைநிறுத்துவதற்காக தன் உயிரை தியாகம் செய்கிற வாய்ப்பு ஆண்களுக்கு இருக்கிறது. அந்த பாக்கியம் எங்களுக்கு இல்லையே. இப்படியே பார்த்தால் நபியே, நன்மை என்று வருகிற போது ஆண்கள் எங்களை விட நன்மையில் எங்கேயோ போய்விடுகிறார்கள். ஆனால் எங்களுக்கு அந்த மாதிரி நன்மை இல்லையே. நீங்கள் தான் சொன்னீர்கள், ஒரு ஜமாத்து தொழுகையிலே கலந்து கொண்டால் இருபத்தி ஏழு மடங்கு நன்மை இருக்கிறது. நீங்கள் தான் சொன்னீர்கள். ஒரு ஜும்மாவிலே ஒரு ஆண் பங்கெடுத்தால் அவருடைய மொத்த பாவமும் மன்னிக்கப்படும் என்று நீங்கள் தான் சொன்னீர்கள். இதை கணக்கில் வச்சுட்டு அந்த வாரம் முழுக்க செஞ்ச ஆஹ் பாவத்தை இந்த ஜும்மால கழிச்சிடலாம்னு ஒரு தப்பு கணக்கு போடக்கூடாது. அஸ்மா எல்லாம் சொல்றாங்க, நீங்க இப்படி சொல்லியிருக்கிறீங்க, ஒரு ஜும்மாவிலே பங்கெடுத்தால் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அதே போல ஒரு ஜனாசாவிலே பங்கெடுத்தால் இரண்டு கீராத்துகள் நன்மை கிடைக்கும் என்று நபியே நீங்கள் தான் சொன்னீங்க. ஒரு கீராத்து என்றால் உஹது மலை அளவுக்கு நன்மை. உஹது மலை எவ்வளவு பெரியது என்பதற்கு மதீனாவை போனவர்களிடத்தில் கேட்டால் தெரியும். கண்ணு கட்டிய தூரம் பறந்து விரிந்து காணக்கூடிய மலைதான் உஹது மலை. ஒரு உஹது மலை அளவுக்கு நன்மையே நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கும் போதுமானது. ஒரு ஜனாசாவிலே ஒருவர் கலந்து கொண்டால் இரண்டு கீராத்துகள், இரண்டு உஹது மலை அளவுக்கு அவருக்கு நன்மை கிடைக்கும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இதுவும் ஆண்களுக்கு தானே கிடைக்கிறது. அடுத்து சொன்னாங்க, ஜிஹாது செய்கிற பெரும் பாக்கியம். உலகத்தில் எல்லா நபிமார்களும் அதற்குத்தான் ஆசைப்பட்டார்கள். ஷஹீதினுடைய அந்தஸ்து எவ்வளவு பெரிய அந்தஸ்து, அதுவும் ஆண்களுக்கு தான் கிடைக்கிறது. இப்படி எல்லாமே ஆண்களுக்கு இருக்கிறது, எங்களுக்கு எதுவுமே இல்லையே நன்மை என்று பார்த்தால். எந்த நன்மையும் எங்களுக்கு இல்லையே, நீங்க அவங்களுக்கும் நபி எங்களுக்கும் நபி தானே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. அறிவார்ந்த கேள்வி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வி எல்லாத்தையும் காதுல வாங்கிட்டு சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், இந்த அம்மா எவ்வளவு அறிவார்ந்த கேள்வியை கேட்டிருப்பாங்களா, ஒட்டுமொத்த உலக பெண் இனத்திற்கே சேர்த்து ஒரு கேள்வியை கேட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் அஸ்மா ரலியல்லாஹுவை பார்த்து பதில் சொன்னார்கள். அஸ்மா, இங்கே ஆண்கள் செய்கிற எல்லா நன்மைகளையும் பெண்களாகிய உங்களாலும் சம்பாதிக்க முடியும், உங்களாலும் அந்த நன்மையை பெற முடியும். ஒரு ஜமாத்திலே கலந்து கொண்ட நன்மை உங்களுக்கும் கிடைக்கும், ஒரு ஜும்மாவிலே பங்கெடுத்த நன்மை உங்களுக்கும் கிடைக்கும், ஒரு ஜிஹாது செய்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும், ஜனாசாவிலே கலந்து கொண்ட நன்மையை நீங்களும் பெறலாம். எந்த பெண்ணுக்கு கிடைக்கும் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த பெண் தன் கணவனுக்கு சிறந்த மனைவியாக இருந்து, சிறந்த துணைவியாக இருந்து கணவனை சந்தோஷப்படுத்துகிற விஷயத்தில் எந்த குறையும் இல்லாமல் கணவனுக்கு கட்டுப்பட்டு எதிலும் மாறு செய்து விடாமல் எந்த பெண் இருக்கிறாளோ அந்த பெண்ணுக்கு அல்லாஹ் இந்த அத்துணை நன்மைகளையும் கொடுக்கிறான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிட்டு இன்னொரு செய்தியை சொன்னாங்க. ஒரு பெண் கர்ப்பமுற்ற காலத்தில் இருந்து கர்ப்பத்தை இறக்கி வைக்கக்கூடிய காலம் வரைக்கும் பத்து மாதங்கள் தன்னுடைய வயிற்றிலே பிள்ளையை சுமந்து கடைசியில பிரசவிக்கிற நேரம் வரைக்கும் உலகத்தில் யாருக்கும் இப்படி ஒரு நன்மையை யாருக்கும் தரவில்லை. பெண்களுக்கு மட்டும் அல்லாஹ் தந்திருக்கிறார். ஆண்கள் முட்டி போட்டாலும் இந்த நன்மை கிடைக்காது. என்ன நன்மை? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த பத்து மாதங்களும் அந்த பெண் பகல் முழுக்க நோன்பு வைத்து இரவு முழுக்க அல்லாஹுவை நின்று வணங்கினால் என்ன நன்மை இருக்கிறதோ அந்த நன்மை அல்லாஹ் ஒட்டுமொத்தமாக அந்த பெண்ணுக்கு தருகிறான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யோசித்து பார்த்தால் ஒரு பெண் கேட்ட ஒரே ஒரு கேள்வியால் அகில உலகத்தில் இருக்கிற பெண் இனத்திற்கே பெருமானார் அற்புதமான அமலை சொல்லிக் கொடுத்தார்கள், நன்மையை சொல்லிக் கொடுத்தார்கள். அந்த காலத்து பெண்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். அதே போன்று ஒரு பெண் அல்லாஹ்விற்கும் ரசூலுக்கும் விருப்பமான பெண்ணாக எப்படி ஆகுவாள், அதற்கு மூன்று பண்புகளை, மூன்று அடையாளங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள். அந்த மூன்றையும் சொல்லி நான் நிறைவுக்கு வருகிறேன். இங்கே பெண் பிள்ளையை பெற்றெடுத்த பெற்றோர்கள் இருக்கிறீர்கள், மனைவிமார்களோடு இல்லறத்திலே வாழ்கிற கணவன்மார்கள் இருக்கிறீர்கள், சகோதரிகளோடு சேர்ந்திருக்கிற சகோதரர்கள் இருக்கிறீர்கள். உங்கள் வீட்டு பெண்களுக்கு இந்த மூன்றையும் சொல்லுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலா உக்பிருக்கும் பி கைரி மா யக்தனிசுல் மர்உ. ஒரு மனிதன் உலகத்திலேயே அவனுக்கு மிகப்பெரிய பொக்கிஷமாக எது இருக்கும் என்று உங்களுக்கு அறிவிக்கட்டுமா அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்டார். பொதுவாக உலகத்தில் எதை மனிதன் ரொம்ப பெரிய பொக்கிஷமாக கருதுவான்? தனக்கு கிடைத்த பதவியவா, தனக்கு கிடைத்த செல்வத்தையா, தனக்கு கிடைத்த அந்தஸ்தையா? எதுவும் கிடையாது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஒரு மனிதனுக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் எதுவென்றால் அல் மர்அத்து ஸாலிஹா, சாலிஹான நல்லொழுக்கம் உடைய மனைவி என்றார்கள் பெருமானார். நல்லொழுக்கம் உடைய மனைவி தனக்கு மனைவியாக அமைவது அது மிகப்பெரிய பொக்கிஷம் என்றார்கள் பெருமானார். சொல்லிட்டு ஒரு நல்லொழுக்கம் உடைய பெண்ணுக்கு மூன்று அடையாளங்கள் இருக்கிறது, மூன்று பண்புகள் இருக்கிறது. அது இருந்தால் அவள் மர்அத்து சாலிஹா என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்று என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா நபர இலைஹா சர்ரத்துஹு வைதா அமரஹா அத்தாஅத்துஹு வைதா காப அன்ஹா ஹஃபீதத்துஹு. ஒன்னு, தன் கணவன் மனைவியை அன்பான பார்வையில் பார்த்தால் கணவனுக்கு அவள் கட்டுப்படுவாள், கணவனுக்கு கணவனை சந்தோஷப்படுத்துவாள், திருப்திப்படுத்துவாள். இது முதல் பண்பு. இதற்கு இதற்கு நேர் மாற்றமான ஹதீஸையும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எந்த ஒரு பெண் கணவனின் கோபத்தோடு ஒரு இரவை கழிக்கிறாரோ, எந்த ஒரு பெண் கணவனின் அதிருப்தியோடு ஒரு இரவை கழிக்கிறாரோ, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மறுநாள் காலை வரைக்கும் லானத்துல் மலாயிகா, அந்த பெண்ணை மலக்குகள் சபித்துக் கொண்டே இருக்கிறார்கள் என்றார்கள் பெருமானார். அந்த மாதிரியான சூழலுக்கு நாம் நம்முடைய வீட்டு பெண்களை தள்ளிவிடக் கூடாது. அப்ப நல்லொழுக்கம் உடைய பெண்களுக்கு மூன்று அடையாளங்களில் முதலாவது கணவன் ஆசைக்கு அவள் கட்டுப்படுவார், முதல் பண்பு. இரண்டாவது பண்பு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வைதா அமரஹா அத்தாஅத்துஹு, கணவன் தன் மனைவியை மார்க்கம் சார்ந்த விஷயத்திலோ அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்ட விஷயத்திலோ அல்லது குடும்ப நலன் சார்ந்த விஷயத்திலோ ஏதாவது ஒன்றை ஏவினால் இதை செய்ய என்று எடுத்து நடக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பெண் அதற்கு அப்படியே கட்டுப்பட வேண்டும், அந்த வார்த்தையை அப்படியே செய்ய வேண்டும். அதெல்லாம் செய்ய முடியாது, இந்த வீட்டை நானும் சம்பாதிக்கிறேன் நீயும் சம்பாதிக்கிற, உனக்கு பாதி பங்கு எனக்கு பாதி பங்கு இருக்குது, அதனால நீ நீ ஓ இஷ்டத்துக்கு நான் இருக்க முடியாது என்கிற வார்த்தை பேசாமல் கணவனை எதிர்த்து இருக்காமல் உத்தரவுகளுக்கு சரியாக கட்டுப்பட்டு நடந்தால் இது இரண்டாவது பண்பு. அது மர்அத்து சாலிஹா என்று சொன்னார்கள், இரண்டாவது பண்பு. மூன்றாவதாக சொன்னார்கள் முக்கியமான விஷயம், இதா காப அன்ஹா ஹஃபிதத்துஹு, கணவன் தன் மனைவியை விட்டு மறைந்து வெளியூருக்கு போய்விட்டால் அல்லது வெளிநாடுகளுக்கு போய்விட்டால், இரண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகலாம், எவ்வளவு நாட்கள் ஆனாலும் சரி, வெளியூருக்கோ வெளிநாடுகளுக்கோ வியாபாரத்திற்கோ வீட்டை விட்டு வெளியே போய்விட்டால் மனைவி கணவனின் பார்வைக்கு அப்பால் இருந்தால் அப்போது கணவன் மூலியமாக கிடைத்த பிள்ளைகளையும் கணவனின் சொத்துக்களையும் செல்வங்களையும் குறிப்பாக தன்னுடைய அடையாளமாக இருக்கிற கற்பையும் அவள் பாதுகாத்து இரையச்சத்தோடு இருப்பாள். இது மூன்றாவது குணம். நிறைய ஊர்கள்ல பார்த்தா இதுலதான் தப்பு நடக்கும். நிறைய ஊர்கள்ல கணவன் வெளிநாடுக்கு போய் உட்கார்ந்துருவாங்க, இங்க இவங்க யார் கூட இருக்கிறாங்களே தெரியாது. நிறைய ஊர்கள்ல இந்த தப்பு நடக்கத்தான் செய்கிறது. அப்ப இந்த மூன்று பண்புகள் எந்த பெண்ணிடத்துல இருக்கிறதோ அதுதான் அல் மர்அத்து சாலிஹா, சிறந்த மனைவி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்ப இந்த பெண் எந்த ஆணுக்கு கிடைக்கிறதோ அவர்தான் உலகத்திலே மிகப்பெரிய பாக்கியசாலி, மிகப்பெரிய பொக்கிஷம் வைத்திருக்கிறவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள். அன்பர்களே, நம்முடைய பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை நாம் எந்த அளவுகோலை வைத்து மாப்பிள்ளை தேடுகிறோம், அல்லது நம்முடைய ஆண் பிள்ளைகளுக்கு எந்த அளவுகோலை வைத்து நாம் பெண் தேடுகிறோம்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உலகத்திலே பெண் பிள்ளைகள் நான்கு விஷயங்களை பார்த்து மனம் முடிக்கப்படுவார்கள். நான்கு விஷயங்களை பார்த்து தான் பெண்களை திருமணத்திற்காக கேட்டு வருவார்கள். ஒன்னு, லி மாலிஹா, அவரிடத்தில் இருக்கிற பொருளாதாரம், செல்வ செழிப்புகளை பார்த்து அந்த பெண்ணை பெண் கேட்டு வருவார்கள். ஒன்று. இரண்டாவது லி ஜமாலிஹா, அவள் பெற்றிருக்கிற பேரழகை பார்த்து பெண் கேட்டு வருவார்கள். ரெண்டு. மூன்றாவது லி ஹசபிஹா, அவருடைய குடும்பம், குடும்ப பாரம்பரியத்தை பார்த்து, ரொம்ப பெரிய குடும்பம், ஓஹோன்னு வாழ்ந்த குடும்பம், அதற்காக பெண் கேட்டு வருவார்கள். மூணு. நாலாவது லி தீனிஹா, அவருடைய மார்க்க பற்றை பார்த்து பெண் கேட்டு வருவார்கள். ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொன்னாங்க, ஆண்மகனே, ஃபக்ஃபர் லி தாத்தி தீன், இந்த நாளில் மார்க்கப்பட்டு உள்ள பெண்ணை உனது மனைவியாக நீ தேர்ந்தெடுத்துக் கொள். அந்த பெண்ணிடத்திலே மார்க்கம் இருக்கிறதா என்று பார்த்து நீ தேர்ந்தெடுத்துக் கொள். காரணம், இது இருந்தால் மற்ற எல்லாம் இருக்கும். இது மார்க்கம் இருந்தால் மற்ற எல்லாம் இருக்கும். மார்க்கம் மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணிடத்தில் அழகு இருந்தாலும் சரி, பொருளாதாரம் இருந்தாலும் சரி, அல்லது குடும்ப பாரம்பரியமே இருந்தாலும் சரி, எந்த புண்ணியமும் கிடையாது என்றார்கள் பெருமானார். அப்ப நம்முடைய பிள்ளைகளுக்கு தேர்வு செய்கிற போது மார்க்கப்பட்டு உள்ள பெண்களை தேர்வு செய்ய வேண்டும். இந்த பண்புகளை எல்லாம் பெண் பிள்ளையை பெற்றெடுத்தவர்கள் சொல்லித்தர வேண்டும். ஆக பெற்றோர்கள் பெண்களை பெற்ற பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு சிறந்த வாழ்க்கையை சொல்லித்தருகிற பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதே போல இங்கே கேட்கக்கூடிய இந்த பெண்கள் சார்ந்த விஷயங்களை வீட்டிலே போய் நீங்கள் எத்தி வையுங்கள், பெண்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நம் சமுதாய ஆண்களையும் பெண்களையும் இரையச்சம் உடையவர்களாக அல்லாஹ்.